ஏடிஜிபி அப்பீல் போட்டார் சுப்ரீம் கோர்ட்டில். சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, அவரை ஏன் சஸ்பெண்ட் பண்ணீங்க, முதல்ல சஸ்பென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணதை ரத்து செய்யுங்கள்ன்ட்டார். இப்போ அப்போ எங்கே தப்பு நடந்திருக்கு இந்த இந்த விஷயத்தில், ஏடிஜிபி விஷயத்தில், அந்த இவர் ஜெகன்மூர்த்தி விஷயத்தில் என்ன தான் தப்பு, யார் தான் குற்றவாளி? இப்போ பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் என்ன ஆணை போட்டாங்கன்னு இன்றைக்கி தான் பார்த்தேன், இன்றைக்கி தான் வந்தது. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உயர்நீதிமன்றம்லாம் கைது பண்ணலை, அதுக்கு அதிகாரமும் கிடையாது, உயர்நீதிமன்றம் கைது பண்ண முடியாது, கைதுங்கிறது போலீஸ் தான் பண்ணணும். அன்னைக்கு எல்லா மீடியாலையும் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் வைத்தே கைது செய்து விட்டார்கள். நம்மளும் ஏமாந்துட்டோம். அப்போவே நான் சொன்னேன் உங்களுக்கு, இதில் சட்ட பிரச்சனை இருக்குது, உயர்நீதிமன்றம் கைது பண்ண முடியாதுன்னெல்லாம் சொன்னேன். அதுக்கப்புறம் இப்போ ஆர்டர் வந்ததை பார்த்தா அவர் வேல்முருகன் என்ன போட்டிருக்காரு, அதாவது இந்த பெண் இந்த மைனரை கடத்தின இதில் வழக்கில் ஏடிஜிபிக்கு தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ரெண்டு பேரும் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க, அதனால் அவர் மீது உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுங்கள்னு தான் சொல்லியிருக்கார். கைதும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. இப்படி சொன்ன உடனே காவல்துறை என்ன பண்ணா அப்படின்னா, ஆனால் இப்படி சொன்னதே சட்டப்படி தப்பு. எப்படின்னா நீதிமன்றங்கள் கரெக்டாக பண்ணணும். இந்த வழக்கு எதற்காக வந்ததுன்னா, ஜெகன்மூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு வர்றார், அதுதான் வழக்கு. அப்போ நீதிபதி என்ன சொல்லணும், உனக்கு முன்ஜாமீன் கொடுக்குமா, முடியுமா முடியாதா, அதுதான் சொல்லணும். அதுதான் சட்டப்படி அதுதான் பண்ண முடியும். ஆனால் அவர் ஜெகன்மோகனின் வழக்கில் ஏடிஜிபிக்கு வந்து நடவடிக்கை எடுங்க, ரெண்டு குற்றம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அவர் மேலே குற்றத்தை உறுதிப்படுத்தி இருக்காங்கன்னு சொல்லிட்டாருன்னா சட்டப்படி அது செல்லாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னொருத்தர் ஏடிஜிபியை பற்றி நீங்கள் தண்டனை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏடிஜிபியை பார்ட்டியாக சேர்க்கணும், ஏடிஜிபிக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், ஏடிஜிபி வந்து தன்னுடைய விளக்கத்தை அவர் கொடுக்கணும், அவர் சார்ந்த விளக்கத்தை, அப்போ தான் அது செல்லும் சட்டப்படி. இதைத்தான் நான் அன்றைக்கி சூசகமாக தெரிவித்தேன்னு சொல்லக்கூடாது, இது குற்றவாளிகளுக்கு சாதகமாக போயிடணும். ஆனால் இன்றைக்கி அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. சரி, இவங்க தான் இப்படி இருக்காங்கன்னா அந்த அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிலாம் உங்களுக்கும் மண்டையில் மூளை இல்லையா? ஒரு அதிகாரி எப்போ சஸ்பெண்ட் பண்ணணும்னா, ஒரு அதிகாரி, அரசாங்க அதிகாரி கைது செய்யப்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஜெயிலில் இருந்தால் தான் அரெஸ்ட் பண்ணணும். இப்போ இதில் இன்னொரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. ஏடிஜிபி அவங்க கைதே பண்ணலை. ஹைகோர்ட்டு சொன்ன உடனே ஏடிஜிபியை கூட்டிகிட்டு போய் அஞ்சு ஆறு மணி நேரம் விசாரிச்சுட்டு விட்டுட்டாங்க.
எப்படி விட்டாங்க? ரெண்டு குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் அவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே. காவல்துறையில் ஒரு எஃப்ஐஆர் போடும்போது அவர் ஒரு குற்ற புகார் புகார்தாரர் வந்து புகார் கொடுக்கும்போது எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போட்டோன்னா குற்றம் சாட்டப்பட்டவரை கூட்டிகிட்டு வந்து அவர் வாக்குமூலத்தில் வேறு யாரையாச்சும் சொன்னார்னா அவங்களையும் பிடிச்சிட்டு வந்து உள்ளே தள்ளுவாங்க. இதுதான் நடைமுறை. ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன், திருடு நடக்கும். அப்போ போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, திருடனை பிடிப்பாங்க. அவங்களுக்கு மாமூல் வரணும்ல. டேய், இந்த நகை கடைக்காரன் தான் நீ திருடின நகையை இங்கே இந்த நகை கடைக்காரன்ட்ட கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. அவன் சொல்லியிருக்க மாட்டான். சரி போலீஸ் சொல்லுன்னு எழுதி கொடுத்துருவான். அவன்கிட்ட போயிடுவாங்க. அவன் சொல்லுவான், நான் சார் நான் திருட்டு நகை வாங்க, இது எனக்கு தெரியாதுப்பா, அந்த இவன் அக்யூஸ்டை பிடிச்சேன்ப்பா, குற்றம் சாட்டப்பட்டான், அவன் உன்கிட்ட தான் கொடுத்தேங்கிறான். பணம் தூக்கிட்டு வந்து அவனை உள்ளே தள்ளுன்னு சொல்லி அவன்கிட்ட பணத்தை வாங்குவான். அப்போ குற்றம் சுமத்தப்பட்டவன்னு சொல்கிற வாக்கு மூலம் யார் சொல்கிறானோ அவங்கள பிடிக்கணும்ல. அப்போ ரெண்டு குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் வந்து ஏடிஜிபிக்கு இதில் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போ ஏடிஜிபியை நீங்கள் கைது பண்ணணும்ல. அப்போ உயர் நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க, அது சட்டப்படி தப்பாக இருந்தாலும் அவருக்கு இது அவர் மேலேயும் நடவடிக்கை எடுங்கன்னு கூட்டிகிட்டு போய் இதில் உட்கார வச்சு stalin ட்ட பேசியிருக்காங்க உயர் அதிகாரிகள்லாம். stalin எல்லாம் கைது பண்ண வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஏடிஜிபி லெவலில் stalin சொல்லாமல் உயர் அதிகாரிகள் விட மாட்டாங்க. உடனே விட்டுட்டான். நமக்கெல்லாம் வந்து கைது செஞ்சுட்டோம், ரிமாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டாங்க. எப்படி விட முடியும்? ஜாமீனில் விட முடியுமா? ஆட்கடத்தல் வழக்கு, அது மைனரை கடத்திய வழக்கு, இது நான் பெயிலபிள். போலீஸு பெயிலே விட முடியாது, நீதிமன்றம் தான் விடணும். நீதிமன்றத்துக்கே கொண்டு போகல, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு மோசடி பண்ணிட்டாங்க. சரி, ஏழு வருடம் வரை தண்டனை இருந்தால் போலீஸே ஜாமீனில் விட்டுடலாம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கிற்கு, ஆட்கடத்தல் வழக்கு மைனருக்கு பத்து வருடம் தண்டனை, அப்படியும் விட முடியாத. அப்போ எப்படி விட்டாங்க? அதுதான். அப்போ பணம் படைத்தவர்கள் அதிகாரத்தில் இருந்தால் அவங்களுக்கு என்ன தண்டனை? இப்போ இவங்க இவரை விட்டுட்டாங்க ஏடிஜிபியை, இனி அந்த இவரையும் விட்டுடுவாங்க. ஜெகன்மூர்த்தி அவரையும் இன்றைக்கி வர கைது பண்ணலை. அப்போ என்ன நடவடிக்கை? குற்றம் செய்தவர்களுக்கு என்ன தண்டனை? எல்லாமே பதவி இது இருந்தால் போ இதாகுமா? விட்டுடலாமா? இதில் அரசியல்வாதிகளும் தவறு இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ் இதில் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க அந்த பெண் குடும்பத்தாருனால ஓபிஎஸ் ரெக்கமெண்ட் பண்ணார், பரிந்துரை செய்தாருங்கிறாங்க. மூர்த்திங்கிற மந்திரியும் திமுக மந்திரியும் இதில் ச சம்மந்தப்பட்டிருக்காருன்னு எல்லாம் செய்தி வருது. ஆக எல்லாவற்றையும் ஊற்றி மூடி விட்டார்கள். இனி யாருக்கும் தண்டனை வராது. நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு விசாரணைக்கு வருது. இன்றைக்கி சஸ்பெண்ட் பண்ணதை ரத்து பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுவாங்க?
இனி அவருக்கு நோட்டீஸ் கொடுக்காம ஏன் வந்துக்கிட்டு அவருக்கு கைது பண்ண சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டம் வந்து ஒரு இருட்டறை, அவ்வளோதான், எல்லாரும் தப்பிச்சிருவாங்க. பெருசாக ஊதி பெருசாக ஆக்குனாங்க, கடைசி புஸ்வானமாக போய்விட்டது இந்த வழக்கு அப்படிங்கிறது தான். நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு இதை பற்றி நாளையும் பேசுவோம் அப்படிங்கிறது அடுத்த கருத்து.